அறிவுசார் தளத்திலிருந்து நம்ம வந்து தோழர் ரவிசங்கரை வரவேற்கிறேன். நீங்கள் ஒரு கல்வியாளர் ஐயா,
இப்போ என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்லணும்.
சொல்லணுமா?
வந்து என்னன்னாக்க, அந்நிய நேரடி முதலீட்டு வேண்டாம்னு சொல்லல, ஆனால் வேலைவாய்ப்பு உருவாக்குறோம்னு சொல்கிறீங்க. அதில் எவ்வளோ வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும்? அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அரசு துறையிலேயே ஒப்பந்த அடிப்படையில் போட்டு அவுட் சோர்சிங்கில் போட்டு குறைந்தபட்ச கூலியோட கொடுக்காம இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் வந்து பறிக்கக்கூடிய சூழலில் வெளிநாட்டில் போய் பன்னாட்டு நிறுவனங்கள் மூலம் தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது என்ன கொள்கை? எனவே இந்த கொள்கையில் மாற்றம் வரணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சாம்சங் தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் போய் மூலதனத்தை இருப்பதற்காக
இப்போ தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. நம்முடைய Jaya Plus தொலைக்காட்சியில் சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் குறித்து நான் வரும்.
இப்போ நாளைக்கு வந்து இடதுசாரி கட்சிகள் சார்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் இருக்குது. சிபிஐ, சிபிஐஎம்எல், மார்க்சிஸ்ட் கட்சியெல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். அதனால் என்ன சொல்ல வரேன்னாக்க, அந்நிய முதலீட்டு இருப்பதற்காக வெளிநாடுகள் செல்லக்கூடிய முதல்வரும் அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் ஏன் இந்த சாம்சங் பிரச்சனை இவ்வளோ நாள் தீர்க்கல, ஏன் தமிழ்நாடு அரசு தீர்க்கல? அப்போ பன்னாட்டு நிறுவனங்களுக்கு சாதகமாக நீங்கள் செயல்படுறீங்களா கேள்வி எழுது. அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். அதே போல் என்னன்னாக்க, இன்றைக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நிறையா இருக்குது. அந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் நிரந்தரப்படுத்துங்க, அந்த நிரந்தர வேலையை கொடுங்க. அப்போ அதை செய்யாமல் வந்து நீங்கள் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு சாதகமாக பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கொண்டு வரதுக்காக வேலைவாய்ப்பு உருவாக்க கொண்டு வரங்கிற வாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது மக்கள் மத்தியில் எடுபடலை. எனவே இந்த கொள்கையில் அரசு வந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல் மருத்துவத்துறையில் ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் இவங்களெல்லாம் நீங்கள் வந்து நிரந்தரப்படுத்தணும்.
நான் அதெல்லாம் ஐயா மனசாட்சியோடு இந்த செவிலியர்கள் உயிரை துறந்து சொந்த தந்தையினுடைய பிணத்தை தொடராமல் ஓடிப்போன காலங்கள் உண்டு.
இன்னொன்று முக்கியமான பிரச்சனை என்ன,
எல்லாரும் நான் கிட்ட வரமாட்டேன், யாராவது கூலிக்கு வந்தாச்சுன்னா நான் பார்த்துருக்கேன் கையில். நான் Jaya Plus தொலைக்காட்சி 140 நிகழ்ச்சிகளை நம்மோடு நடத்தணும். நான் அதில் ஒரு ஆள். அதை மருத்துவர்கள் தானே, அந்த மருத்துவர்களும் செவிலியர்கள் தானே செஞ்சாங்க.
அதனால் மருத்துவ இல்லை, அது உண்மைதான் அது.
அவர்களை எவ்வளோ கண்ணியமாக நடத்தணும்.
அதனால் வெறும் காலில் பூ போடுறது இல்லை பூமாரியை வந்து ஹெலிகாப்டரில் பொழிகிறது இதெல்லாம் போதாது.
என்ன
அவங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கணும், பணி நிரந்தரப்படுத்தணுங்கிற சரியான கோரிக்கை.
சரி
எனவே அதை வந்து அரசு செய்ய வேண்டும். அதுக்கடுத்து சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸை, அதாவது ஸ்பெஷல் சிறப்பு மருத்துவர்களை கூட இன்றைக்கி வந்து கான்ட்ராக்டில் போடுறாங்க.
பாருங்க,
90,000 மாத சம்பளம்னு. அப்போ 14 வருஷம் 15 வருஷம் படித்தவங்களுக்கு வந்து நிரந்தர வேலைவாய்ப்பு கொடுக்காம தமிழ்நாடு அரசு வந்து மாநகராட்சியில் போடுகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் போடுறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
இனி அரசு வேலைங்கிறதே எப்படி ஆயிரும்? ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிரும். அரசு வேலை இருக்காது, எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸ்.
அதனால் அந்த அவுட் சோர்சிங் முறையை ஒழிக்கணும், ஒப்பந்த அடிப்படையை ஒழிக்கணும், முழுமையாக அனைவருக்கும் பணி நிரந்தரம் கொடுக்கணும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
சரி, முதல் கட்ட கருத்தை, ரெண்டாவது கட்டம் உங்களுக்கு ஃப்ரீயாக பேசுங்க. ரவிசங்கர் சார், ஜூலை 12, 2024 ஒரு ரிப்போர்ட் வெளியாகுது. ஜூலை 12, 2024, ஒரு 2 மாதம் முன்னாடி. தமிழ்நாட்டில் 4500 பள்ளிகளில் ஹெட்மாஸ்டர் இல்லையா? Point number 1. தமிழகத்தில் 60 கல்லூரிகளில் பிரின்ஸ்பால் இல்லை, அரசு கல்லூரிகளில்.
தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை கல்லூரி இருக்குது? 170 கல்லூரி இருக்குது.
164.
167, 50, 170. இதில் 8000 காலி பணியிடங்களில் திமுக அரசு வந்த உடனே சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக பணிகளை நிறைவேற்றுவோம். எல்லாத்துலேயும் செந்தில் பாலாஜி கதையிலேருந்து அவ்வளோ ஆட்சிக்கு வந்தாலும் உடனடியாக உள்ள தள்ளுவோம். இப்போ 4000 பேர் காலி பணியிடங்கள் காலி, இதை உடனடியாக நிரப்பணும்னு தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் கேட்குது. எப்படி பிள்ளைகள் படிக்க போகுது அரசு கல்லூரியில் போய்?
கஷ்டம்தான்.
பிஏ எக்கனாமிக்ஸு என்னெல்லாமோ இருக்குது. சொல்லுங்க ஐயா,
சரி, நான் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் சார் ஒன்று பேசிகிட்டு இருந்தார், டாக்டர் ரவீந்திரநாத்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவருடைய கருத்தில் ஒன்று சொன்னார். ஒன்றிய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்க வந்து இன்சிஸ்ட் பண்ணி இவ்வளோ தான் சேலரி கொடுக்கணும் இந்த மெடிக்கல் இதில், இவங்க சட்டன் இவங்களுக்கு contract employee or whoever maybe அவங்களுக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு அதில் வந்து அந்த மாதிரி நான் எதுவும் நியூஸ் படிக்கலை. ஓகே, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொல்ல முடியாது.
அப்படி சொன்ன மாதிரி தெரியலங்கிறீங்க.
அப்படி சொல்லியிருந்தால் தமிழ்நாடுக்கு மட்டும் சொல்ல முடியாது, எல்லா ஸ்டேட்டுக்கும் சொல்லியிருக்கணும்.
ஸ்டேட்
அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்டும் இதுவரைக்கும் இதை வெளியில் கொண்டு வந்து அப்ஜெக்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியலை. அதனால் அவர் சொன்ன கருத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது கரெக்டு.
நீங்கள் ஏற்றுங்க ஏற்றுக்கான போங்க, அதான் உண்மை. அது நீங்கள் நேஷனல் ஹெல்த் மிஷனோட டாக்குமெண்ட் படிங்க,
சரி, ஓகே. ஸோ அதனுடைய இது நான் கொடுக்குறேங்க.
சரி,
நேஷனல் ஹெல்த் பாலிசிலாம் படிங்க.
சரி,
அவர் பொதுவாக சொல்கிறாரு.
அதனால் வந்து நான் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன்.
இப்போ 170 கல்லூரிகளில் 10 லட்சம் மாணவர்கள் 7 லட்சத்துலேருந்து உயர்ந்திருக்கிறார்கள்.
ஓகே, வெரி குட்.
பேராசிரியர்கள் இல்லை.
ஆமாம், இதில் நீங்கள்
60 கல்லூரிகளில் முதல்வரும் இல்லை. இப்போ 14 டீனை இப்போ தான் போட்டிருக்காங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி.
ஆமாம்,
சொல்லுங்க.
இதில் வந்து 165 கல்லூரிகளில், அரசாங்க கல்லூரிகளில் நீங்கள் சொன்ன மாதிரி 60 கல்லூரியில் பிரின்சிபல் இல்லை. ஓகே, முதல்வர் இல்லை.
முதல்வர் இல்லை,
ஆமாம், இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல்வர்னு வரும்பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்வர் இல்லாத இடத்துல அங்கே ப்ரொஃபஸர்ஸ் யார் இருக்காங்க, இல்லை இணை பேராசிரியர் யார் இருக்காங்க, அவங்கள வந்து முதல்வராக எடுத்து வச்சு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இதில் பார்க்குறச்ச இந்த முதல்வருக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, முதல்வருடைய இடத்துல யாராவது பேராசிரியர், இணை பேராசிரியர் அவங்க ஆக்டிங் பண்ணாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஆக்ட் பண்ணும்பொழுது அவருக்கு கூடுதலாக அவருக்கு என்ன சம்பளமோ அதில் 20% ஆர் முதல்வருடைய சம்பளம் என்னவோ அதில் 50%, எது ரெண்டுத்தில் கம்மியோ, ஓகே, அந்த கம்மியான சம்பளத்தை கூடுதலாக இவருக்கு கொடுக்க வேண்டுங்கிறாங்க.
எது கம்மியா?
அதாவது ஒரு இணை பேராசிரியர் அவர் வந்து இன்னைக்கு 80,000 ரூபாய் சம்பளம் வாங்குறார் அப்படின்னால் அவரை நீங்கள் முதல்வராக ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அப்படின்னால் அந்த முதல்வருடைய சம்பளத்தில் முதல்வருக்கு ஒரு லட்சம் சம்பளம்னால் அதில் 50,000. ஸோ இவருக்கு ஏற்கனவே 80 இருக்குது, 80 ப்ளஸ் 50 1,30,000 ரூபாய் கூடுதல் சம்பளம் அவருக்கு கொடுக்க வேண்டும்.
முதல்வருக்கு வாங்குறத விட கொடுக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச முதல்வரே நாங்கள் போடலை, நீங்கள் அவருக்கு இவர் ஒத்து ஆக்டிங்காக போட்டேன் அப்படின்னா எனக்கு 1,30,000, நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கொடுக்க வேண்டி இருக்குங்கிறச்ச ஃபைனான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின். இந்த காரணத்தையெல்லாம் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு இந்த முதல்வர் இது இவங்க இன்னும் ஃபில்அப் பண்ணலை. ஆனால் இது அரசாங்கத்துடைய நெக்லிஜென்ஸ். அங்கே எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்வர் பணிக்கு இவங்க அப்பாயிண்ட் பண்ணும் பொழுது முன்னாடியே இவங்களுக்கு தெரியும் எப்போ இவங்க ரிட்டையர் ஆக போகிறாங்க என்னன்னு ஒவ்வொரு முதல்வரும். அந்த மாதிரி இருக்கிறச்ச முன்னாடியே உங்ககிட்ட லிஸ்ட் அவைலபிள், இந்த காலேஜில் இந்த தேதிக்கு இந்த மாதம் இந்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறார் அப்படின்னால் முன்கூட்டியே நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க முதல்வரை. அந்த தயார் பண்ணி வச்சுக்காம இன்னைக்கு 30-60 காலேஜில் முதல்வர் இல்லை அப்படிங்கிறச்ச ரொம்ப ஒரு சரியான இது அணுகுமுறை.
இல்லை, ஆர்ட்ஸ் காலேஜிலலாம் ஒரு முதல்வர் இல்லைன்னா என்ன ஒழுக்கத்தை மாணவர்கள் கொண்டு வர முடியும்? எந்த பேராசிரியர் அதற்கான லைபிலிட்டி இருக்கும்?
ஒழுக்கு மட்டுமே இல்லை, ஆமாம் எல்லா விஷயம் உங்கள் ஆமாம் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபங்க்ஷன்லாம் ப்ராப்பராக போகாது, தென் கோஆர்டினேஷன் ப்ராப்பராக போகாது, தென் வேறு ஒரு ப்ரொஃபஸரை கொண்டு வந்து ஆக்டிங் பிரின்சிபலாக நான் போட்டேன் அப்படின்னா இவர் ஆக்டிங் பிரின்சிபல் அந்த ப்ரொஃபஸர் வேலையை இவர் பார்த்தாகணும்.
எல்லா விஷயமும் இருக்குது, கல்வி, போதனா எல்லாம். நான் ஒரு பேக்கேஜ் தானே அது. ஆமாம், ஒரு யார் பண்ண முடியும்? கோஆர்டினேஷன் இருக்காது,
அந்த மாதிரி பண்ணும்பொழுது இவருக்கு என்னன்னா அவருடைய ஆக்டிங் அவருடைய ப்ரொஃபஸர் வேலையில் எந்த அளவுக்கு அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், எந்த அளவுக்கு இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஃபெக்டிவாக கொடுக்க முடியும் ஒரு எஜுகேஷன், அதெல்லாம் பெரிய கொஸ்டின் மார்க்கிங்க.
பண்ண முடியும் இருக்கும்.
ஸோ அதனால் இந்த 60 காலேஜில் முதலமைச்சர் சாரி பிரின்சிபல் இல்லை முதல்வர் இல்லைங்கிறச்ச எவ்வளவு நாளாக இல்லை, எவ்வளவு மாதம் எவ்வளோ வருஷம் தெரியல. அது எங்கிட்ட அந்த டேட்டா.
இந்த கெஸ்ட் லெக்சர்னு ஒன்று போடுறாங்களே ஐயா, அதில் என்ன
ஆமாம், இப்போ நீங்கள் அதிலே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு அரசாங்கம்
அது தமிழில் கௌரவ விரிவுரையாளர்
எக்ஸாக்ட்லி தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, 7360 கௌரவ
ஆளர்கள்,
விரிவுரையாளர்கள் அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கெசட் அரசாணை கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஆமாம், அவங்களுக்கு மாதத்தொகை 25,000 ரூபாய் இவங்க ஆமாம் கொடுத்துருக்காங்க.
20 ரூபா, 20,000 25 20,000 வந்திருக்கு. நீங்கள் 25 ரூபா சொல்கிறீங்க.
இப்போ அதை பேஸ் பண்ணி இவங்க இப்போ என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிரதீப்னு அவர் செக்ரட்டரி எஜுகேஷன் அவர் என்ன சொல்லிருக்கார், there are 2 shifts இப்போ இல்லையா, மார்னிங் பேட்ச் 1, ஈவினிங் பேட்ச்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேட்ச் ஒன்று
அந்த மார்னிங் ஷிஃப்ட் 1ல் 5440 கௌரவ விரிவுரையாளர்கள் அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்க.
10 to 1
ஒத்த ஒத்தருக்கும் இவ்வளோ தான் சேலரி, 25,000 தான். ஷிஃப்ட் 2ல் 1660 டீச்சர்ஸ், அவங்களுக்கும் 25,000 தான் சம்பளம்.
சம்பளம்.
இந்த மாதிரி போடும்பொழுது என்ன ஐடியா அப்படின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த பேக்கேஜ் 170 கோடி தான் வருது. ஆனால் நீங்கள் பர்மனெண்ட்டாக இந்த 7360 பேர் அப்பாயிண்ட் பண்ணி வச்சுங்க.
கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் என்ன பண்ணணும், யூஜிசி ஸ்கேல் இருக்கு இல்லையா, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அவங்க வந்து என்ன சேலரி சொல்கிறாங்களோ அந்த சேலரியை நீங்கள் கொடுத்தாகணும். நீங்கள் பர்மனெண்ட் இதில் இந்த போஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச என்னுடைய இது வந்து யுகம், நீங்கள் கௌரவ விரிவாளர் 25,000 கொடுத்தா போகிறோம், அதுக்கு ஆள் வராங்கங்கிறச்ச உங்களுக்கு
அதாவது இது யூஜிசி பேசிக்னு வேற சொல்லிக்கிறாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்.
ஆமாம்
அந்த 125 கோடியில் நான் நீங்கள் சொல்லும்போதே நான் பார்த்துட்டேன்.
ஆமாம் அது சரி
23-24க்கு தமிழக அரசு ஒதுக்கீட்ட நிதி கௌரவ பேராசிரியர்களுக்கு 20,000-லேருந்து 25,000, மொத்த பண்டு 125 கோடி. இது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பேசிக்னு வேற சொல்லுது.
இல்லை. ஏன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பேசிக்கை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது இருக்காது.
ஏன்னா 25,000ங்கிறது இது கொடுத்துருக்காங்க. இல்லை யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இவ்வளோன்னா சொல்லட்டும் இவங்க. ஸோ இது வந்து இதனால் இதுதான் மெயின் இஷ்யூவே இதுதான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்கள் 60, நான் சொன்னேன் 60 முதல்வர் 164 காலேஜில் இல்லைன்னு. ஆனால் ஜனவரி 2024 பார்க்குறச்ச 13 பேர் இல்லை.
ம் ம்
பிப்ரவரி 2024 30 பேர் இல்லை முதல்வர், 30 காலேஜில் முதல்வர் இல்லை.
ம் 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 ம்
இப்போ இன்னி தேதிக்கு 60 காலேஜில் முதல்வர் இல்லை.
60 காலேஜில் முதல்வர் இல்லை. அது அட்மினிஸ்ட்ரேஷன் யார் பண்ணுறது, கோஆர்டினேஷன் எப்படி இருக்கும், ஒரு டிபார்ட்மெண்ட்டு ஹெச்ஓடியை கொண்டு வந்து முதல்வர் பணியை சேர்ந்தால் அந்த சிலபஸை யார் நடத்துறது, மாணவர்களுடைய டிசர்வ்டு குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒரு தரம் எப்படி இருக்கும்.
அதனால் யார் நடத்துறது? கண்டிப்பாக எஜுகேஷன் குவாலிட்டி அந்த அளவுக்கு அடி வாங்கும் இதில்.
ஏனென்றால் நாங்களும் கல்லூரியிலேருந்து தானே படித்து வந்தோம், தெரியுமில்ல என்னென்ன கூத்து நடக்கும்னு.
ஏன்னா ஆமாம்,
ஒரு 2 நிமிஷம்.
என்னோட நிறைவு கருத்து என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே நான் சொன்னேன் 60 முதல்வர்கள் இல்லாமல் 60 காலேஜில் இல்லாமல் இருக்காங்க. அதனால் அரசு கலைக்கல்லூரி கண்டிப்பாக, அதனால் தமிழக அரசாங்கம் இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுத்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ 60 கல்லூரிகளிலும் முதல்வரை போட வேண்டும்.
அதாவது அரசு கலைக்கல்லூரியில், கலைக்கல்லூரி
இரண்டாவது, சட்டக்கல்லூரியை பொறுத்த வரைக்கும் உதவி ஆசிரியர்கள் 70 உதவி ஆசிரியர்கள் போஸ்ட் காலியாக இருக்குது 206இல். தென் இணை ஆசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் அதில் 20 சாங்ஷன், இதில் 19 காலியாக இருக்குது. இதனால தான் அந்த ஹைகோர்ட்டு, மதுரை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, கண்டனம் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டனம் கொடுத்துருக்காங்க? சட்டக்கல்லூரியை இழுத்து முடித்து போயிடலான்னு. இந்த கண்டனத்துக்கு இவங்க என்ன பண்ணணும்? தமிழக அரசாங்கம் இமிடியேட்டாக அதுக்கு ஒரு கொண்டு வரணும். என்ன சொல்யூஷன்? அந்த 20 வேக்கன்சியில் 20 சாங்ஷனில் 19 இது காலியாக இருக்குது. ஏன் காலியாக இருக்குது? நீங்கள் போஸ்ட்டு கொடுத்து யாரும் வரவில்லையா? குவாலிஃபைடு பீப்புள் இல்லையா? அந்த மாதிரி உதவி ஆசிரியர்கள் 70 பொசிஷன், பேராசிரியர்கள் 70 போஸ்ட்டு காலியாக இருக்குது. அதை இமிடியேட்டாக நிரப்பணும். அப்படி பண்ணால்தான் மதுரை ஹைகோர்ட்டு கண்டனம் தெரிவித்தாங்க இல்லையா, சட்டக்கல்லூரி இழுத்து மூடிட்டு போங்கன்னு.
இழுத்து மூடுங்க.
ஆனால் அவங்களே சொல்லியிருக்காங்க, அக்டோபர் 15ஆம் தேதி எங்களுக்கு இந்த சட்டத்துறையுடைய செயலாளர் நேரில் ஆஜராகி இதற்கு பதில் சொல்ல வேண்டும்
நிச்சயமாக அக்டோபர் 12 ஒரு 13 நாள் இருக்கு, 12 நாள் இருக்கு.
பதில் சொல்லணும் கேட்டிருக்காங்க.
சரி.
ஸோ அந்த சமயத்தில் கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவ் கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.